எனக்கு இன்னைக்கு மீன் கேட்க மாட்டாங்க ஒருத்தன்.
வந்ததுக்கு
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒத்த கையில தூக்கி போட்டோ கட்டுறியானே திருவாண்ணே.
போகிறேன்.
ஏய் போடியா கால் தூக்காய் நல்லா பெரிய கண்டதே. கால் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டிதான் பார்த்துருக்கீங்க. கால் ஹெல்மெட் போட்டு வீடு பிடிச்சி பார்த்துருக்கியா? ஓங்கி அடிச்சா ஒன்று ரெண்டு வீட்டு பாக்குறியா? அடிச்சாடா நீ. ஏய் பார்த்து இரு இரு வரேன் வரேன் இரு சாமி இரு சாமி மேலே புத்திராமையா பார்த்து கவனம் முக்கியம் எப்பயுமே. ஐயோ ஆளு பூரா முண்டு முண்டா இருக்காங்க. முண்டை வராங்க. ஓங்கில் எவ்வளோ இருக்கு? வணக்கம் ஏஆர் ஸ்குவாட். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நீ துணி போட வந்திருக்கோம். சரியான மழை விழுந்துருக்குங்க. கொடையோட வந்தாச்சு சேஃபா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எடுத்துட்டுங்க. இன்னைக்கு என்ன நிலவரம் தெரியல, சரியான மழையா விழுந்துருக்கு. நம்ம வந்து வீட்டுல இருந்து கிளம்பும்போது மழை இல்லை, மூணு மணி மூன்றரை போல. எதுக்குன்னு சேஃபா இருக்கணும்னு கொடை எடுத்து வந்தோம். பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பூரா தண்ணியாக தாங்க போகுது. நேற்று நைட்லேருந்து சரியான மழை போல. பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க மழையை பாருங்க. ஃபுல்லாக மழை, சரியான மழையா பெஞ்சுக்கு இருக்கு. இன்னைக்கு நிலவரம் கலவரமா நிலவரம் தெரியல, பசி பட்னியான்னு தெரியல. இந்த கம்மா புது கம்மா, அந்த கம்மாய்க்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். யார் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா அடுத்த கம்மாய்க்கு வந்தாச்சு. போன வாரம் அடுத்த கம்மாய்க்கு வந்தாச்சு.
போயா இப்படி இழுத்துக்கிட்டு போனால் விட்டுறேனே, திரும்பி வரட்டும், தள்ளக்கூடாது.
சரியான கம்மா.
தனி மாதிரி போகுதுல,
ஏய் கடிக்கிறேன், போட கடிக்கிறேன் சார்.
ம்
தனி போச்சு.
இந்த குச்சிக்கு அது கடிக்கிறேன்.
ஆனால் நீ குச்சி ஆனால் சிம்புத்த உள்ள போச்சுடா.
இங்கே அப்படி செருப்பு இங்கே இறக்குங்க.
பிஞ்சு போச்சு.
ம்
போயிட்டு போகுதுக்கா.
இந்தானே புழு மூட்டை புழு மூட்டை செருப்பு புது செருப்பு வேறு வந்து வச்சுன்னா போச்சு. போய் கடிக்குதுண்ணா. ம் போட்டோ கடிக்குது. இப்படி தள்ளி நின்னப்பா, தள்ளி நின்னப்பா, உங்களுக்கு தள்ளி நின்னப்பா.
நிமிர்ந்துச்சுடா. நீனே வந்து நின்று கே கேட்குறாங்க, போய் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
பெருசியா? அப்படியா? அக்கா மயில் சிலை இப்போ இங்கேயும் மயில் சிலை வந்துட்டாங்க ஐயா. இல்லை பெரிய ஏய்
ஐநூறுரூவா கேட்குறாங்க, கொடுத்துட்டு வந்துடுவேன். என்னதுடா வீடியோவா? ஒன்று யார் வீடியோ?
யார் ஸ்குவாட் இந்த கம்மாயிலேருந்து மீன் கடிக்கலை, அதனால அடுத்த கம்மாய்க்கு போக போகிறோம். ரெண்டாவது கம்மா இது. இந்த கம்மாயிலேருந்து ஒரு ஒரே ஒரு பெரிய மீன், ரெண்டு மூணு சின்ன மீன் எடுத்துருக்கான். நம்ம அடுத்த கம்மாய்க்கு போவோம் வாங்க. பசி தாங்க முடியல. யார் ஸ்குவாட் பசிக்க ஆரம்பிச்சிருச்சே.
அடடடடா. அங்கிட்டு ஒரு சிலேபி, இங்கிட்டு ஒரு சிலேபி. மலைச்சாரல்ல அங்கிட்டு வேறு நடந்து போகும். யார் மழையின் உச்சம் அதிகமாயிட்டு இருக்கு. மழை கருங்கும்னு மேலே இறங்கிருச்சு, நம்மளை சூழ்ந்துருச்சு மழையே. சரியா சரியான மழையா விழுந்துருக்கு. பெருசாக வந்துருச்சு. நம்ம ஆள் பூரா மழையில உட்காந்து மீன் பிடிக்கிறோம் இன்னைக்கு. நிலவரம் உட்காந்து விராமீன் பசங்க இன்னும் தொட முடியாங்க மழையிலேயே.
தண்ணி ஏறி இருக்கு.
ஆ ஆ ஆ ஏ இல்லைண்ணே, ரோஸு ரோஸு ரோஸ் எல்லாரும் வெள்ளையா? மலையில ஒரு வெள்ளைக்கண்டை. இங்க என்ன கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு சுறால்னு. ஏய் பெரிய மீனானே இருக்கு.
என்ன குடிக்கிறா?
ஏய் காட்டுன பெரிய மீனா. ஸ்குவாட் சரியான மழை ஸ்குவாட் கேட்குதானே நான் பேசுறது? மழையோட கூடிய மீன் பிடிச்சிருக்கோம்.
உடையில இருக்க தண்ணி வடியுதுடா. போடா.
உட கூட குடிச்சா கொடையில கடை.
சரி, இங்கிட்டு அப்புறம் பக்கத்துல வந்துட்டுடா. பக்கத்துல வாடா, பக்கத்துல வாடா.
அவர் நின்றா கொடையில தண்ணி அடிக்கிற.
ஏ பக்கத்துல வாடா. நீ அங்கே நின்று தண்ணி நிறைய வடியுதே அப்படின்னு பாக்குறேன்.
ஏய் போடியா கால் தூக்காய். அதான் பெரிய கண்டதே. கால் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டிதான் பாத்துருக்கீங்க. கால் ஹெல்மெட் போட்டு வீடு பிடிச்சு பாத்துருக்கியா? ஓங்கி அடிச்சா ஒன்று ரெண்டு வீட்டு பாக்குறியா? போனே போட்டான உள்ள வந்து ஓடியா தம்பி பெருசா அக்காளி போடு போடு போடு. எந்த கண்டையா இன்னைக்கு போடுறதே வீட்டுக்கு. மாத்தி மாத்தி போடு. ஆளுக்கு ஒரு கண்டையா ஆளுங்க.
இது எங்கிட்ட எங்கிட்ட இழுத்துட்டு தெரியல, அங்கேயே வச்ச மாடா.
இழுத்து பாருடா, இதான் போய்க்கிருக்கு.
இதே இது போதும். ம் ஆ அதெல்லாம் பெருங்கண்டது.
ஆளை தேத்தி விட்டுருக்கியாக்கு.
அதான் மாட்டிட்டாவள அப்பயே. கலட்ட
இழுத்துக்கிட்டே தெரியுதுல்ல.
கலட்ட தெரியாம. என்ன என்ன சிலேபி கண்ணே இல்லை
இருக்குடா.
இந்த சிலேபியா.
பிடிச்சிட்டே இருக்கு.
நம்ம ஊரில் அப்படி மழை பெஞ்சு ரொம்ப வருஷம் ஆகி போச்சு.
நம்ம வரையில எட்டரை வரைக்கும் ஸ்கூலில் யாருமே இல்லை இல்லை பள்ளிக்கூடத்தில்.
ம்
இந்தங்கண்ணா.
புல்குடி
ம்
அடா ஆறா தக்க போடு.
க்ளவுஸ் இல்லாமல் பிடிக்கிறதே பயமா இருக்கு.
ம்
கையில் வெட்டி விடும்ல, சாப்பிட முடியாது சோறு.
என்ன மழை இருக்க இருக்க உள்ள போகுது.
வந்துருச்சு அடுத்த மழை.
ஒரு அமுக்கு தாண்டா அமுக்குது, அப்படியே விட்டுருவாடா.
அட அடிச்சுட்டு இருந்திருக்கோம் நான்.
அது பெருசு தானே கிடந்திருக்கு. அப்படி
பெருசு தானே எப்படி கிடைக்கும்?
எருமை அடங்குற மாதிரி கிடக்குது.
பெருசு தான் எப்படி கிடைக்குது?
ம்
இல்லை ரெண்டாயிரம் கிடைக்குது. ஆனால் சரசரம் தர மாட்டேங்கிறாங்களே. இது இப்படி தொட்டாலே போதும்.
க்ளோஸ் எடுத்தாரது கையெல்லாம்.
அப்படியே வாங்கணும்ல
ம்
நானே,
ம்
ம்
அதுக்குள்ளே வாங்கணும்ல, இருக்காம கேட்கணும்ல.
இருக்கும்டா அதெல்லாம், அதெல்லாம் கொடுப்பாங்கடா.
கொடுத்தானே ஆண்டே உனக்கு நல்லா இருக்கும்.
அதான் வேணா சொல்லு.
இல்லடா
அடி
இந்த மாதிரி கண்டா நம்ம சைடு கடிச்சா என்ன பண்ணுவாங்க? பெரிய மீன் கடிச்சிச்சுடா, அப்படியே ஊரே பரப்பிடுவாங்கண்ணே.
நம்ம ஊருக்கு அம்மால இதெல்லாம் பெருசு. அம்மா சைடு கடிச்சா ம் ஆ வளைய போட்டுருவாங்க.
இல்லை இந்த மாதிரிலாம் கடிச்சுன்னு வச்சுக்க.
ஏய் பெருசுன்னு நண்டு போடும், நண்டு போட வந்துருச்சோ. கார்த்தி இடம் மாத்திர மாதிரி தான் இருக்கு.
கடிக்கலன்னு இங்கிட்டு வாடா நமக்கு.
அங்கிட்டு கொஞ்சம், அங்கிட்டு ரெண்டு ரெண்டு, இங்கிட்டு ரெண்டு ரெண்டு. ஏய் கமான் கமான்.
மீனே இழுக்கலடா.
எனக்கு தெரியல,
நச்சு போட்டுவிட்டா கெண்டை ஏறிடுறேன்.
கடிச்சு தின்னு விடுவேன் நீ. அதுவாது பா பொழைச்சு போட்டு அது குடும்பத்தை புதுப்பிக்கலான்னு வருது. நீ இருக்கிற கொண்டு விடுற. உக்கா முக்கு சரியான கண்டடா.
ரெண்டு மூணு இருக்கு, ரெண்டு மூணு
அதே நண்டு எடுக்க பிறகு தான் வீடியோ எடுத்துருக்க முடியுமா?
அது நேரம் கடிச்சுன்னு இங்க இழுத்துட்டு போயிருச்சு.
ம்
ம் அதான் வேகமான கண்டலை, பவர் கூட ஐ படத்துல மாதிரி.
இந்த கண்டியில் அன்றைக்கி விட்டு அடிச்சுட்டு வேணாம்டா, வீட்டுக்கு போ கொண்டுட்டு போவான் நான். இப்படி இழுத்துட்டு வேகமாக போகணுமே. நான் சொன்னல பெரிய மீன் இழுக்க பார்க்குறாருன்னு சொல்லிட்டு எங்கள் அர்த்தி பயங்கரமான ஆளாக இருப்பார் போலையா, விவரமான ஆளுதான். யாரு பெரிய பெரிய மீன் அடுத்து பைக்கில் வர்றாரு. இந்த மீனில் பிடிச்சி கொண்டு என்னென்ன பண்ணுவீங்க நீங்கள்? தின்றுவீங்களா எல்லாத்தையும்? இன்னும் பொங்கல் போட்டுன்னு வச்சுக்கோங்க. பாத என்ன ரொம்ப தொங்குடு போடாத, பெருங்கண்டை சின்ன மீனுக்கு சின்ன புழுக்கு கடிக்கும். இறக்கி தெரியுது, நீ போடு. வாரா டேய் சிலேபி தானே தம்பி, நல்லா உள்ளே போடு. பொங்கல் போட்டிருக்க.
பெருங்கண்டை.
ம் பொங்கல் போட்டிருக்கேன். படிச்சாடா நீ. ஏய் பார்த்து இரு இரு வரேன் வரேன், இரு சாமி இரு சாமி, மேலே குத்திராமையா பார்த்து கவனம் முக்கியம் எப்பயுமே. ம் கலக்கா டக்கு டக்குன்னு போடு எடுத்து தூண்டி. வேறு மேய்ஞ்சிக்கிட்டே வருதாரு. போட்டு விடு நல்லா உங்கட்டும். இந்த கண்டிக்கு என்ன?
மீன் கணிக்குது.
ம் இங்கேருந்தே வருது, எட்டி போடு. குளிப்பாங்க அவனா
ம்
குளிப்பாவா கத்தி முறை அடிக்குது, டபுளாக தான் இருக்கணும். அவசர அவசரம் கட்டே
ம்
காட்டி தட்டி விட்டுறத பார்க்கணும். புதுசாக இங்கிட்டு வைக்கிறியா?
பெருசு பெருசா இல்லையா?
ம் இல்லை இந்த சைஸ் தான். அதில் தானே கார்த்தி ஒரு பெருசு, கொஞ்சம் ஒரு சைஸ் தான் இருக்கு, நல்லா இருக்கு. இந்த வந்துருச்சுல பெருசு கரெக்டாக வந்துருச்சு உனக்கு.
போதுமானே?
ம் போதும்பா, பையன் மட்டும் முடி
என்னண்ணே போதுமா? சார் நல்ல ரெண்டு எனக்கு நல்லா பாம்பு வருது, நல்லா பாம்பு வருது. ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க அப்புறம். அது நல்ல ரெண்டானே நறுக்குங்க இருக்கு. உள்ள வந்தது வெளியேனே.
உள்ளத
அன்னைக்கு மாதிரி கட்டிக்கணே. இப்போ அடடா விட்றா தம்பி.
இந்த
ஏ ரெண்டு பக்கம் டவுன் சைடில் முதுகில் ஊற்றி நிலமைய பாரு. ஏய் போச்சியா, பிடிச்சிரு பிடிச்சி பிடிச்சி. உள்ளுக்குள்ள நிற்க முடியாது திரும்ப. இன்னைக்கு தானே லான்ச்சு, அதுலேயே வாங்க அதே பக்கம்.
இன்னைக்கு லான்ச் ஆயிருக்கு.
இன்னைக்கு தான் லான்ச்சே கம்மா இந்த பல்ல போகணும். நீ எவ்வளோ அப்படி போடுவே போய் பிடிக்கணும் கண்டு.
டக்கு டக்குன்னு என்ன நல்ல சாதா கண்டெல்லாம் கண்டு.
ம்
ஏன் அந்த பள்ளத்துக்கு போகுமே.
அண்ணே இதில் மீன் நிற்கணும் வாணே.
என்னடா
பெருசுண்ணே நீ வேறு கொஞ்சம் தானே இப்போ பெருசு வந்தானே எடுத்தார் லட்ச ரூபா. அண்ணே
ம்
இவ்வளோ தூரம் வந்து கையை கிளம்பினா இதில் கிடைக்குதே என்ன?
ம்
சவுண்டே இல்லாமல் வராங்க எவ்வளோ பெருசு. நான் கிளம்புமா?
ம்
பெருசுடா இல்லை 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 பிடிச்சிடா. அங்கிட்டு தானே அந்த மீன் நிற்குமில்ல. புரியுதா? இது நல்லா இது அது நல்லா உண்டு.
அடடா ஐயா தூண்டில் ஒரு
நீ என்ன எங்கிட்ட இருக்கிற எங்கிட்ட இருக்கிற ஏனே? ஏ இல்லை பெருசு இல்லை.
நம்ம போச்சு
அட்டச
ஆ போச்சுண்ணே.
பாச்சா.
யாரை வெளியே எடுக்கிறது இப்போ?
நீ என்ன இந்த சின்ன சின்ன டபுளாக எடுத்துக்கிட்டு இருக்க? உன்னை வேலை எடுத்துருக்கேன் கார்த்தி.
இது கூட கடிக்காம தானே தெரிஞ்சா?
ஆனந்தனுக்கு மேலே குச்சியை பண்ணிட்டு போகுது.
யாரும் இங்கே இதில் போட்டு வந்துடுனே.
இங்கே போட்டிருக்கேன், கைக்கிட்டே போட்டிருக்கேன்.
அப்போ ரைட் ஓகே. முடி கடிக்கும் இருக்கிறேன்.
அப்படி போடுறான் திட்டு நானே கைக்கு க்ளோஸ் இல்லாமல் இருக்கு காட்டினேன்.
க்ளோஸ்
எங்கண்ணே க்ளோஸ்
பெருசு.
கரெக்டாக கரெக்டாக
நான் அங்கிட்டு வந்து என் வீடியோ மட்டும் எடுக்க போகிறேன்.
போச்சுடா. அதெல்லாம் வேணாம், கழட்டி போடு.
டபுள் இங்கே வந்து கடிக்கணும், மோதிட்டே இருக்கணும். இல்லை கண்ணில் வெள்ளமே இருக்காங்க.
ம் கைக்கு உள்ள முள்ளுடா.
ஏ நீ வேலைக்கு எப்படி போவ?
பர்மிஷன் போட்டுக்கணும்.
ஏ ஓன் இஷ்டம் உங்ககிட்ட விட்டு எடுத்து போடா, அப்படி போடு. கடிக்கலானா மாற்றி மாற்றி போடுங்க.
இழுத்தோடு இழுக்க ஆரம்பிச்சு.
கண்டை மாறி போச்சு. சின்ன கண்டை அங்கிட்டு போய் சரி அடடா நல்லா இருக்கேன் பார்க்க பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கனே. ஏன் கை வலிக்குதானே? என்ன
க்ளோஸ் போட்டா இருந்தாலும் போட்டு வந்திருக்கு.
நேரம் நாள் போடுறாங்க. ஓ கிழங்குடா கிழங்குடா கிழங்குடா. கலர் கிழங்கா இருக்கு.
எங்கிட்டு மாட்டிக்க தெரியுதா?
ம் அட என்ன வெளியில் மாட்டி வருது?
ரெண்டு கண்டில் தான் ஒரு கண்டை எப்படி வருது?
அப்போ கடிச்சவன் வேற ஒருத்தன் மாட்டி விட்டு போயிட்டேன். ஒன்றும் இல்லை வந்து ஒன்று ஓ அப்படி ஒன்று தூக்குன்னு சீமை கறிக்கல இல்லை.
என்ன ஓர கடை சீமா
ம் பார்க்கணும்.
தீபாவளி என்னைக்கு ம- எல்லாம் கறி விலங்கு மறுநாள் தான் வழங்குவாங்க.
அவன் வீட்டுக்கு தான் வாங்கணும்.
இந்த போட்டானே எல்லாத்தையும்.
ஆ நல்லா கண்டடா தம்பி, தூக்குடா.
ஏன் தூண்டில் சும்மா கிடக்கு? சரியான கண்டனை.
இந்த கெண்டை இந்த இதே மாதிரி எங்கே கடிச்சுனே அந்த இன்னொன்று இருந்துச்சுடா.
அட புழு மாட்டி போட்டால் தான் கிடைக்குமோ?
ஆமாம் கடி வேண்டாம் வேண்டாம், போட்டுக்க உள்ள போட்டுக்க. உள்ள வீடியோ எடுக்க முடியல. உள்ளோட படுத்துட்டேனே. பெருசுனே இல்லைண்ணே வேண்டாம். நான் பிடிச்சிருந்தேன் பிடிச்சினே. ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் தெரியும்.
கொண்டு கொண்டு சாக்குண்டு
நேற்று நைட்டு இது வேலையை விட கூப்பிட்டேன், வாழையை போக முடியும். நேற்றே கூப்பிட்டு கூசா எடுத்து வந்துருக்கு. நானு சாக்க விட போகிறேன் நீ.
களி எல்லாரும் கடிக்குது.
லாலா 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 சிலேபி கொண்டாரட்டி சிலேபி. அது சிலேபி பதியவே காலி பண்ணிட்டீங்க காலைல மிச்சு மிச்சு. நைட்டு எதில் போய் தங்குங்க அந்த பிள்ளையெல்லாம். புழு மாற்றி போனேன். அப்புறம் இந்த பெருமீன் அடிக்கேன். இந்த பள்ளத்தை போய் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு போனோமே. ஏ நல்லா பர்சன் கொய்யு கொல்லாம் ஆட்டுறாரு பத்து ரூபா இல்லை. ரெண்டு வாரம் யார் முரட்டு பண்டம்.
குச்சி எடுத்துட்டு போயிடாம அவர்கிட்ட
இல்லை இல்லை, அங்கே கெண்டை கடிக்க ஆரம்பிச்சா கடிக்குங்க எடுத்து நின்று புலவரமானே. ஏய் இல்லடா தம்பி, என்னடா அது சைடு போடா.
வாய்ப்பு இருக்கு.
செதில் ஒன்று பூசா நம்பிச்சா.
வீட்டுக்கு போயிட்டோம் அன்னைக்கு.
இன்னைக்கு ரெண்டு மணிக்கு தான் போனோம். ஏய் நல்லா கண்டடா தம்பி.
கொட்டை கொட்டை ஓத்துருச்சு.
ஆ, ரெண்டு மணிக்கு அங்கே போனோம்.
ஆமாம், நானும் நான் தான் கணக்கு பண்ணிட்டேன். ரெண்டு மணிக்கு போயிட்டு நான் தான் கொண்டு போனேன். நீ என்னப்பா, நீ இழுப்பியா மாட்டியா? நீ என்ன சின்ன சின்ன மீன் நடக்கிற, உன்னைய வேலை விட்டு கூப்பிடான் தின்னுபிட்டு. அப்படி தானே சொல்லுவாங்க.
சொல்கிறேன்னு சொல்லிட்டு போகிறேன்.
நான் தான் சொல்லுவேன்.
இந்த வந்து பையன் எடுத்து விட்றா, மீன் நிற்கிது வர்றா இப்போ இடையில.
எங்கே நீங்கள் நான் கா நடந்து வர வேற செத்து போச்சு நீ மீன் விட்றான்.
சாயலடா, உசுரோட தான்டா இருக்கு.
தண்ணிக்குள்ள எடுத்து போடணும், இல்லை மீன் பிடிக்கக்கூடாது.
என்ன பண்ணி கிடக்கு பார்த்தியா?
ம் அவன் எப்படி கிடக்குது? அவனுமே மீன் கடிச்சா அதெல்லாம் அவன் பெருசா அவன் கடிச்சுன்னு வச்சுக்கவே, ஏ என்னடா மீன் இது எவ்வளோ பெருசாடா அப்படின்னு சொல்கிறது. மீன் கடிச்சுன்னா கடிக்கலன்னு வச்சுக்கவே, ஏய் முழு சுலேபி கூட கடிக்கலடா, ரெண்டு ஒரு சைஸ் கடிச்சா கூட பரவாயில்லடா, வீட்டுக்கு போயிடலாம்டா அப்படின்னு சொல்கிறது. அந்த மீனை புழுவத்து ரெண்டு பார்ப்போம்.
அண்ணே
ம் கட்டுறானே.
தூர் அதான் கருவாடு கண்டேன்.
கருவாடு கண்டையா? கருவாடு போடலாமா அதை?
ஆ சப்பாட்டை போட்டி தானே கருவாடு போடலாம் இதெல்லாம்.
ஆ கருவாடு போட்டால் நல்லா இருக்குமா?
ம் நல்லா மஞ்சள் தூளியும்
பொண்ணு பொண்ணு தூக்குனே. எதிர்கட்சி நீ இந்த அந்த கட்சியில் வந்து சேர்ந்துருவேன் கொஞ்ச நேரத்தில். ஆனே சாவி வண்டி சாவி
நிப்பாட்டின நீ தானே வச்சிருந்த.
இல்லை தெளிவாக இருக்கியான்னு கேட்டேன். ஏ பொங்கல் கூட கடிக்குதுனே.
அது இன்னும் மூச்சு போட்டு எடுத்துட்டு இருக்கேன் நாங்கள்.
ஆ முழு புழுவை கூட கடிக்குது. ஆ கடிக்கலாம் கடிக்காம இருக்கு மழை. ம்
இங்கே வர்ற.
இப்போ ஆயுதமே முது முதுகுதே.
ஆஹா
என்ன புழு கலந்து கலந்து வந்துருச்சா? ம் இன்னும் பெருசாக இருந்துச்சு. ஏய் அது வெளியே விட்டுறியா? நீ வித்தியாசமாக இருக்கு கண்டையா.
கருவாடு கண்டேன்.
கருவாடை போட்டு பேசாமா? ம் உங்களுக்கு விட்டியா? போட்டோன்னு அடிச்சு இழுத்துட்டு போகுது பெரிய மீன்.
இந்த மாதிரி கண்டனே.
இந்த கடிச்சது மாதிரி கண்டை தான் அடிச்சு இன்னைக்கு. ஒரு நாள் இந்த பக்கத்துக்கு யாரும் வரல, அதனால மீன் நிற்கிது. ம்
ஏ
இல்லைங்க பெரிய பெரிய வண்டி எழுக்குது கார்த்தி.
பெரிய கண்டனே இதை கண்டலாம்.
ம் சரியாக வச்சது.
பார்க்க முடியாத கண்டனே இதை கண்டலாம். பார்க்க முடியுமா? அழைச்சிக்கிறேன்.
பெரிய வெட்டி அந்த கட்டையா? ம் மிஷின் வச்சாச்சா?
ஓகே ஆ ரெடிப்பா.
கிளம்புமா?
அப்படியே விட்டு ஓடு.
ஆ வாங்க வாங்க.
இந்த சுத்த நீ.
ஆ அவ்வளோதான். எந்த
ம் நல்லா வேண்டானே. இல்லை இல்லை இல்லை, அசராமல் வருது.
சரியான
ஒரு கலக்கவே இல்லை. கண்டா கலங்காமல் வருது பார்த்தியா?
ஆமாண்ணே.
ம் அவ்வளோதான்.
இந்த போட்டோ எடுத்துக்கிறேன், அப்படி காட்டு. ஆ
நான் வச்சிருந்த மாதிரி
குமார் அண்ணன் காலி இன்னைக்கு
அவர் பார்த்தாரு, அவ்வளோதே.
அவர் கதையை முடிச்சு விட்டியார் இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மீனை பாருங்க பிடிச்சது இந்த இருக்கு பாருங்க.
அவ்வளோடா.
இங்கே தான் பரவாயில்ல பிடிச்சேன். ஐயோ ஆளு பூரா முண்டு முண்டா இருக்காங்க. ரெண்டை வராங்க. ஓம்ல எவ்வளோ இருக்கு?
ஏன் கம்மி தான்.
முண்டே ஒரு ஓம்ட்டு இருக்குல்ல அதியா, அவன் தான் கம்மியாக பிடிச்சிருக்கியா?
நான் கவிதை, நீ யாரு?
ஓண்டு பைய பத்தாது.
இங்க யாரு?
ம் இங்கே பாரு எவ்வளோ வச்சிருக்காங்க. இது இப்போ நீ இருக்கிறீங்க, உனக்கு இருக்கு கிடைக்காது.
அங்க
கத்தாதையா?
அடே அடே தூக்கம் இல்ல.
ம் நீ கரையில் ஓட்டுறேன் செருப்பதிக்கு. முள்ள
முள்ளு இருக்காடா?
முள்ள இல்லை,
போடா என்ன
குதிக்கிறதா பெரும் வரல. என்ன சத்தியமா தூக்க முடியல வாடே.
No help.
கையில் குத்துச்சு லைட்டா.
ஏய் குதிச்சா? அப்படி போடு, உடச்சிரு, அதையும் உடச்சிரு. நீ கம்மியா? யார் அவன் கூட நீ கம்மி.
ம் எடுத்தாரியா?
சரி வா பார்த்துக்கலாம்.
தூக்கம் இல்லையா?
மணி ஆகி போச்சுண்ணே, ஒன்றரை மணி ஆகி போச்சுண்ணே. இப்போ கிளம்புனாத்தே மூன்றரைக்காவது போகலாம் வீட்டுக்கு. மூணு நாலு மணி ஆயிரம். மழை வந்துருச்சுன்னா சாதாரண பரவாயில்ல, மாட்டிக்கிறோம். தூக்கு தூக்கு தூக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து. ஹைலைஸா ஒரு சாக்கு, ஹைலைஸா ரெண்டு சாக்கு. குமாரண்ணே பார்த்துக்கணே,
செருப்புடா.
குமாரண்ணே பார்த்துக்க. உன்னை விட்டுட்டு என் வீட்டு மீன் பிடிக்கிறாரு. அப்பயே கூப்பிடுவோம் கூப்பிடுவோம் சொன்னேன், கேட்க மாட்டார் அவரு.
ஏன் சின்ன கண்டா?
என்ன கண்டையா? எதுல சின்ன கண்டை? எனக்கு இன்னைக்கு மீன் கொண்டாய் வருத்தான்.
இது வந்ததுக்கு
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒத்த கையில தூக்கி போட்டோ கட்டுறியானே திருவாண்ணே.
போடுறேன்.
ஆனா இந்த இந்த நல்லா ஓட்டுறதுக்கு, அது நல்லா ஓட்டுறதுக்கு
வரும்போது அழுதுகிட்டு இருந்தாங்க, இப்போ சிரிக்கிற.
எப்படி பையன் தூக்கி விடுறது?
அப்படியே நான் யோசிக்கிறேன். சாக்கெல்லாம் சாக்கில் விட்டு
மீன் மீன் இல்லையா? பிடிச்ச மீனை பாருங்க, சரியான மீன், சக்க மீன். தக்காளி என்னடா இது? இது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அதே மீன் என்ன காக்கா என்னங்க இது எல்லாமே மீன் தொட்டை.
இது எப்படிண்ணே?